அனைவருக்கும் வணக்கம். ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுக்கு தேவையானவைகளை கொடுத்து உதவுகிறோமே, அதற்கு பெயர்தான் ஈகை. பயனை எதிர்பாராமல் அவர்களுக்கு செய்யும் உதவி அது. வாழ்வில் மகிழ்ச்சியை பற்றி சொல்லும்போது, உனக்கு ஒரு மணி நேரம் மகிழ்ச்சி வேண்டுமா, ஒரு குட்டி தூக்கம் போடு. ஒரு நாள் மகிழ்ச்சி வேண்டுமா, ஒரு உல்லாச பயணம் போய் வா. ஒரு வருடம் மகிழ்ச்சி வேண்டுமா, ஒரு திருமணத்தை செய்து கொள். வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி வேண்டுமா, நீ ஏழைகளுக்கு தினமும் ஏதாவது உதவி செய்து கொண்டே இரு என்று சொல்வார்கள். ஏழை எளிய மக்களுக்கு நாம் பாடுபட்டு சேர்த்த பணத்தை கொடுக்கும்போது நம் மனதில் ஒரு மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சியை அனுபவிப்பதே ஒரு இன்பம். அதற்கு பேர்தான் ஈத்துவக்கும் இன்பம். ஈகை குணத்தை மக்களிடையே வளர்ப்பதற்காக கூட இறைவன் ஆங்காங்கே வறுமையில் வாடும் ஏழைகளை படைத்திருக்கலாம். வறுமையில் வாடும் ஒரு ஏழையை உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறான் என்றால் அது அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய மட்டுமல்ல, உங்களை உயர்த்தவும் உங்களுடைய புகழையும் புண்ணியத்தையும் உங்களுக்கு சேர்க்கவுமே இறைவன் அந்த ஏற்பாட்டை செய்திருக்க வேண்டும். ஸோ ஏழைகள் உங்களிடம் வரும்போது அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து உதவ நாம் நினைக்க வேண்டும். நாம் பொருளீட்டும் போது நமக்கு நிறைய லாபத்தையும் செல்வத்தையும் ஆண்டவன் கொடுத்திருக்கிறான் என்றால் அது ஏழைகளுக்கு உதவத்தான். இதை புரிந்து கொள்ளாமல் அத்தனை செல்வங்களையும் நமக்கு தந்த இறைவனுக்கே நைவேத்தியம் பண்ணி நாம் செலவழிக்கிறோம். ஆனால் அந்த பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்து உதவ வேண்டும். அதைத்தான் அவர் இறைவனை விரும்புவார். புண்ணியங்களை சேர்த்து கொண்டே வாழ வேண்டும் என்று சொல்வது எதற்காக? புண்ணியங்களின் மகிமை என்ன, புண்ணியங்களின் முக்கியத்துவம் என்ன என்று இந்த கதையில் பார்க்கலாம். ஒரு சமயம் விஸ்வாமித்திரனின் மகன் அஷ்டகன் தன் நண்பர்களான பிரதர்த்தனன், வசுமனஸ், சிபி மற்றும் நாரத மகரிஷி ஆகியோருடன் தேரில் உலா போகிறான். வழியில் அஷ்டகன் கேட்கிறான், நாம் இப்பொழுது சொர்க்கத்திற்கு போவதாக வைத்துக்கொள்வோம். அங்கே சொர்க்கத்தில் 4 பேருக்கு மட்டுமே இடம் இருக்கிறது என்றால் யார் ஒருவர் இப்பொழுது நம் தேரில் இருந்து இறங்குவது என்று கேட்கிறான். உடனே நாரதர், நீதான் இறங்க வேண்டும், ஏனென்றால் நீ அஸ்வமேத யாகத்தின் போது பசுக்களை தானம் கொடுத்து அதை பற்றியே பெருமையாக பேசிக்கொண்டாய். தற்புகழ்ச்சியாய் பேசுவனுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது. ஆகவே நீதான் இறங்க வேண்டும். அடுத்ததாக பிரதர்த்தன் தான் தேரிலிருந்து இறங்க வேண்டும் என்று சொல்கிறார் நாரதர். அதற்கு காரணம், அவர் ஒரு முறை தானமாக கொடுத்த 2 குதிரைகளையும் நினைத்து ஏன் தான் அந்த குதிரைகளை தானம் செய்தோமோ என்று தன்னை தானே நொந்து கொள்கிறார். அப்படிப்பட்டவருக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது. அடுத்ததாக தேரில் இறங்க வேண்டியது வசுமனஸ் என்கிறார். காரணம், அவர் செய்த தானம் என்பது வெறும் வார்த்தைகள் மட்டும் சொல்கிறார், அதை தருவேன் இதை தருவேன் என்று. அது சொர்க்கத்தை தராது. ஸோ கடைசியாக பார்த்தால் சிபி சக்கரவர்த்தியும் இந்த நாரத ரிஷியும் ரெண்டு பேரும் மட்டும்தான் அந்த தேரில் இருக்கிறார் போல் வருகிறது. இந்த இருவரில் யாராவது ஒருவர் தான் சொர்க்கம் சொல்ல முடியும் என்றால் யார் தேரிலிருந்து இறங்குவது என்று கேட்கப்படுகிறது. அதற்கு உடனே நாரதர், நான் தான் இறங்க வேண்டும், ஏனென்றால் சிபி சக்கரவர்த்திக்கு தான் சொர்க்கத்தை அடைவதற்கான எல்லா தகுதியும் இருக்கின்றன என்று சொல்கிறார். சிபி என்கிற மன்னன் புகழுக்காகவோ புண்ணியத்துக்காகவோ தர்மம் செய்யவில்லை. தன்னிடம் செல்வம் சேர்ந்ததே ஏழைகளுக்கு போய் சேரத்தான் என்று அவர் நினைத்தார். ஆகவே சொர்க்கத்திற்கு செல்லும் தகுதி சிபி சக்கரவர்த்திக்கு மட்டுமே இருக்கிறது என்று சொல்கிறார். ஸோ இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நம்மிடம் பணம் சேர்ந்திருப்பதே ஏழைகளுக்கு கொடுக்கத்தான். நாம் சாப்பிடும்போது உணவு, காற்று, தண்ணீர் எல்லாம் உடம்புக்குள்ளே அனுப்புகிறோம். அதெல்லாம் நமது தேவை போக மீதி வெளியே வந்தாக வேண்டும். இல்லையென்றால் உடல் உபாதை தான். அதே போல் நம்மிடம் சேர்ந்த செல்வம் நமது தேவை போக மற்றவர்களுக்கு போய் சேர வேண்டும். குறிப்பாக ஏழைகளுக்கு அது போய் சேர்ந்தால் அது புகழையும் புண்ணியத்தையும் கொடுக்கும் என்று சொல்கிறார்கள். ஆகவே நாம் ஏழைகளுக்கு உதவி கொண்டே இருக்க வேண்டும். செய்கிறோமா? அப்படி சிந்திக்க வேண்டும்.